அன்புக்குரிய கன்னிராசிக்காரர்களே, இலகிய மனமும் பொறுமையான குணமும் அழகிய உருவம் கொண்டவங்க நீங்கள். எப்பொழுதுமே கலைத்திறனை ரசிக்கின்ற உங்களுக்கு கடந்த ஒன்று ரெண்டு வருஷமாக பல சோதனையினால் மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அடிக்கடி வேதனை வெளியே சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளாரே புழங்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சியில் எப்படா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே ஜென்மத்தில் போன வருஷமும் ஒம்போதில் குரு இருந்தார், இப்போ பத்தில் குரு வந்திருக்காரு. குரு பத்தில் வந்தால் இப்போ எல்லாமே யோகந்தான். பத்தில் குரு வந்தால் எல்லாமே யோகந்தான். அப்பேற்பட்ட அந்த குருனுடைய பத்தில் யோ குரு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சனீஸ்வரனும் யோகா தள்ளி தர போகிறார். சனீஸ்வரனும் யோகா தள்ளி தர போகிறார். இவ்வளவு யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் புதனுக்கு அதிபதியாக இருக்கிற நீங்கள் வந்து பெருமாளை கும்பிடணும், மகாலட்சுமி கும்பிடணும், ஆஞ்சநேயரை கும்பிடணும். அதே நேரத்தில் நாகதேவதை, நாகசக்தி அம்மன் இந்த கோயில்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து ஜென்மத்திலிருந்து உங்களுக்கு கேது பகவான் வெளியேறினால உங்களுக்கு வயிறு சம்பந்தமான கோளாறுகள் இதுவரைக்கும் இருந்தாலோ, இடுப்பு வலிகள் இருந்தாலோ எல்லாம் விலகி போயிடும். நீங்கள் போய் ராகு கேது பகவான் அருள் பெற்ற கோயிலில் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். புதிய வண்டி வாகனம் மற்றும் வீடு மனைகள் தொழில் எல்லாம் தொடங்குவதற்கு ஏற்றமான நேரம், வாங்குவதற்கு அருமையான நேரம், ஜம்முன்னு இருக்குது உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு.